கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் கடைசி வரை கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும். நாம் கடைசி வரை கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டுமே என்றால் கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். இதனை சித்தரிக்கும் ஒரு வேத பகுதிதான் எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 18 முதல் 29 வரையுள்ள வசனங்கள். இந்த தியானத்தின் ஆதாரமாக எபிரெயர் 12:28 நாம் வாசிக்கலாம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இந்த 18 முதல் 29 வரை உள்ள வேத பகுதியை நாம் மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். 18 முதல் 24 வரை உள்ள வசனங்கள் நாம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே அவர்கள் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டு நடந்தார்கள். அந்த நியாயப்பிரமாணத்தை அவர்கள் சீனாய் மலையிலே பெற்றுக்கொண்டார்கள். மோசே அந்த நியாயப்பிரமாணத்தை சீனாய் மலையிலே ஏறி பெற்றுக்கொள்வதற்காக மேலே சென்றபோது அந்த மலையின் அருகில் யாரும் வரக்கூடாது என்று ஒரு எல்லை வகுக்கப்பட்டிருந்தது. அந்த சீனாய் மலை எல்லைக்குள்ளாக மோசேயை தவிர வேறு யாராவது செல்வார்கள் என்றால் அவர்கள், அதாவது கடவுள் அனுமதிக்காத யாராவது அதற்குள்ளாக செல்வார்கள் என்றால் அவர்கள் அழிக்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். மோசேயும் கூட பார்த்தீங்க அப்படின்னா எபிரேயருக்கு எழுதின ஆக்கியன் சொல்கிறாரு, அந்த சீனாய் அனுபவம் மிகவும் பயப்படத்தக்க ஒரு அனுபவமாக அவனுக்கு காணப்பட்டது. ஆனால் நாமோ கிறிஸ்துவுக்குள்ளாக கிருபையை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ் அல்ல, நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். நாம் கிறிஸ்துவின் பிரமாணத்திற்குள்ளாக இருக்கிறோம். நாம் புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் நினைவுபடுத்துகிறார். ஏன் இதை அவங்களுக்கு நினைவுபடுத்துகிறாரு? ஏன்னா இந்த எபிரேயர்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் ஆகிவிட்டார்கள். ஆனாலும் அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சில தேவையற்ற நிபந்தனைகளை அவர்கள் கட்டாயமாக கைக்கொள்ள வேண்டும் என்று யூத மத தலைவர்கள் அவர்கள் மீது திணித்தபடியினால எபிரேயருக்கு எழுதின ஆக்கியன் சொல்றாரு, இல்லப்பா, நியாயப்பிரமாணத்தில் 600க்கும் மேற்பட்ட சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அவை எல்லாவற்றையும் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். இரண்டாவது 25-27 வசனங்களில் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பதினாலே கிறிஸ்துவானவர் கர்த்தாதி கர்த்தா, அவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஒருவேளை நியாயப்பிரமாணத்தை ஒருத்தன் கை கொள்ளாமல் போன போதே அவன் கர்த்தரால் தண்டிக்கப்படுவானே என்றால், இப்போது நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்கு நாம் செவி கொடாமல் இருப்போமே என்றால் அதனால் பல விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். இப்போ பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணம் கூட கடவுள் எதுக்காக கொடுத்தாரு? மனிதர்களுடைய நல்வாழ்விற்காக கொடுத்தார். அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து எதுக்காக மரித்து உயிர் தெழுந்து நம்மை ரட்சித்திருக்கிறாரு? நம்முடைய நலனுக்காக. அப்போ கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறதோ அந்த வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்காத போது ஒன்று அதற்கு இயற்கையான விளைவுகள்.
பின் விளைவுகள், கீழ்ப்படியாமையினால் வருகின்ற பின் விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும். இரண்டாவது, கர்த்தர் நம்மோடு பேசுகிறார், அதற்கு நம்ம செவி கொடுக்காத போது கர்த்தருடைய தண்டனைக்கு உள்ளாவோம். அடுத்து 28, 29 வசனங்களிலே அவர் சொல்றாரு, நம்முடைய ஆராதனை கர்த்தருக்கு பிரியமான ஆராதனையாக இருக்கணும். அந்த ஆராதனை கர்த்தருக்கு பிரியமான ஆராதனையாக இருக்க வேண்டுமே என்றால் நாம் பயத்தோடும் பக்தியோடும் வாழ வேண்டும் என்று சொல்றார். பயத்தோடு என்றால் என்ன? கடவுளுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலக வேண்டும். பக்தியோடு என்றால் என்ன? கடவுள் மீது நாம் கொண்டிருக்கிற ஆழ்ந்த அன்பினால், அவரை நேசிப்பதினால் அவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி பயத்தோடும் பக்தியோடும் பாவத்தை விட்டு விலகி கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும்போது நம்முடைய ஆராதனை கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்படும். கடைசியாக ஒரு எச்சரிப்போடு முடிக்கிறார் 29ஆம் வசனத்தில், நம்முடைய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார். அதன் பொருள், அவர் பரிசுத்தமானவர், அவர் நீதி உள்ளவர், அவர் பாவத்தை பொறுத்து கொள்ள மாட்டார், அவர் அநீதியும் தீமையும் பொறுத்து கொள்ள மாட்டார். அப்போ விசுவாசிகளாகிய நாம் ஒருவேளை நியாயப்பிரமாணத்தின் காலத்தின் கீழ் நாம் இல்லாமல் இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ளாக கிருபைக்குள்ளாக இருந்த போதும் கடவுளுடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்து பாவத்தை விட்டு விலகி அவருக்கு பிரியமானதை செய்து பயத்தோடும் பக்தியோடும் அவரை நம்ம ஆராதிக்கணும். அப்படி இல்லை என்றால் என்ன நடக்கும்? இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம், எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் 12ஆம் அதிகாரத்தின் முதல் பகுதியிலே சொல்வது போல கர்த்தருடைய சிட்சை நமக்காக காத்திருக்கிறது. எப்படி பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் தவறு செய்யும்போது அவர்களை திருத்துவாங்களோ அதே மாதிரி கடவுளும் நம்மை திருத்துவார். எனவே கர்த்தரின் சிட்சைக்கு உள்ளாகாமல் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அவ்வாறு நம்ம வாழாத போது கர்த்தர் நம்மை சிட்சிப்பார் என்றால் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். இதுவே இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் நமக்கு போதிக்கும் ஒரு உபதேசம். என்ன? கடவுளுக்கு உண்மையா இருங்க, கடவுளுக்கு செவி கொடுங்க, அவருடைய கிருபையை அசட்டை செய்யாதிருங்கள். கர்த்தர் தாமே இதை உணர்ந்து அவருக்கு பிரியமாய் வாழ நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.